என்னை துரத்த நினைச்சாங்க, விவேக் சார் இல்லைன்னா நடிச்சிருக்கவே மாட்டேன், இந்த மாதிரியா நடிகர் கொட்டாச்சி பார்த்தீங்கன்னா உருக்கமாக ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ காமெடி நடிகர்களை விவேக் அரவணைத்தது போல் வேற எந்த ஒரு நடிகருமே அரவணைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ ஒவ்வொரு உதவி காமெடி நடிகர்கள் பேசும்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ நகைச்சுவை நடிகர் கொட்டாச்சி தான் நடிகராக மாற காரணமே விவேக் சார் தான் அப்படிங்கிற மாதிரியா இப்போது ஒரு பேட்டி ஒன்றில் பார்த்தீங்கன்னா விவேக் சாரோட இணைந்து நடித்த அனுபவங்களை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நடிகர் விவேக் அவர்களினுடைய மூன்றாம் ஆண்டு நினைவு தினம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அனுசரிக்கப்பட்டுட்டு வருது. ஸோ மாரடைப்பு காரணமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா விவேக் அவர்கள் காலமானார். பல முன்னணி நடிகர்களோடையுமே பார்த்தீங்கன்னா நடிகர் விவேக் அவர்கள் இணைந்து காமெடி காட்சிகளில் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் எப்போதுமே தன்னுடைய டீமில் இருக்கிற துணை ந காமெடி நடிகர்களை அவர் விட்டு கொடுத்ததே கிடையாதான். அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே முதல் நபராக போய் அதை தீர்த்து வச்சு நிறைய உதவிகளை செய்வார் அப்படிங்கிற மாதிரியா விவேக் குறித்து நடிகர் கொட்டாச்சி பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. சினிமாவில் நடிக்கிறதுக்காக போயிருந்தேன். யாரை பார்த்தாலுமே வித்தியாசமாக வணக்கம் சார் இந்த மாதிரியா சவுண்டாக வணக்கம் வைப்பேன். தொடர்ந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருந்ததே சிலருக்கு எரிச்சல் ஆயிடுச்சு. அதுவே ஒரு கட்டத்தில் எனக்கு வேட்டு வைக்கவும் பார்த்துச்சு. அப்போது எனக்கு பக்கபலமாக இருந்து பேசி என்னை நடிகனாக மாற்றினதே விவேக் சார் தான் இந்த மாதிரியா கொட்டாச்சி பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போன இடத்துல சில பிரபலங்களுக்கு வணக்கம் வச்சேன். அவங்க கோவத்தை தணிக்க கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் வணக்கம் வைக்க அவங்க ரொம்பவே டென்ஷன் ஆகி யார்டானே இந்த மாதிரியா கேட்டுட்டாங்க. நான் நடிகன் சார் இந்த மாதிரியா சொன்னதை கேட்ட மணிவண்ணன், ஆமாம் இவர் தான் நடிகர், நாங்கள் எல்லாம் பெயிண்ட் அடிக்க வந்திருக்கோம் இந்த மாதிரியா சொல்லிட்டாரு. அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனடியாக என்னை வீட்டுக்கே அனுப்பிவிட அங்கே இருந்தவங்க முடிவு பண்ணிட்டாங்க. எதுக்கு சார் அவனை வீட்டுக்கு அனுப்பணும், அவன் நடிக்க தானே வந்திருக்கான், அவன் நல்லா நடிக்கலைன்னா அனுப்பலாம், ஒரு வாய்ப்பு கூட கொடுக்காம அனுப்புறது சரியில்லை இந்த மாதிரியா பேச அவங்களால மறுப்பு சொல்ல முடியல. அதுக்கப்புறமா என்கிட்ட வந்து விவேக் சார் சொன்னார், உன்னை வீட்டுக்கே அனுப்ப முடிவு செஞ்சுட்டாங்க, இந்த படத்தில் நல்லா நடித்தாதான் சினிமாவில் இருக்க முடியும்னு சொன்னார். அவர் அன்னைக்கு பண்ண உதவியை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். முதல் சீனே விவேக் சாரோட நடிக்க ஆரம்பித்தேன். தொடர்ந்து தன்னுடைய படங்களில் என்னை நடிக்க வச்சாரு இந்த மாதிரியா கொட்டாச்சி சொல்லியிருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் விவேக் சாரை விட்டுட்டு மற்ற படங்களில் நடிக்க நான் போயிட்டேன். பவித்ரன் சார் இயக்குன படம் புகழ்னு டைட்டில் வச்சாங்க. அந்த படம் இன்னமும் ரிலீஸ் ஆகலை. அதே போல் பாண்டவர் பூமி படத்துக்காக சேரன் சார் ஆஃபீஸுக்கு அட்வான்ஸ் கொடுக்க கூப்பிட்டாரு. விவேக் சார் கிட்ட சொன்னதும் அந்த படத்தை முடிச்சுட்டு வாடான்னு சொன்னார். அங்கேயும் போய் பிரச்சனையில் சிக்கினேன். ஆனால் கடைசி வரை எனக்காக விவேக் சார் நிறைய உதவிகளை செஞ்சார். இந்த மாதிரியா நடிகர் கொட்டாச்சி பார்த்தீங்கன்னா நடிகர் விவேக் அவர்களோடான ஒரு சில நமக்கு தெரியாத தகவல்களை வந்துட்டு எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே நடிகர் விவேக் சார் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இறந்து மூன்று வருடங்கள் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னமும் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு வகையில் மக்கள் கூட ஒரு கனெக்டில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா தான் வந்து சொல்லணும். Because அவ்வளோ மரக்கன்றுகள் வந்துட்டு நட்டிருக்கிறாரு. ஈவன் அவர் இறந்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பமாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அவருடைய சக நடிகர்களாக இருக்கட்டும், அவர் விட்டு சென்ற அந்த பணியை அவருக்காக இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.